அப்போ அவங்க எல்லாருமே வீட்டை விட்டு போயிட்டாங்களா?
ஆமாமா.
உங்களை என்ன குத்தம் சொல்லி வெளியில அனுப்பிச்சாங்களோ அதே குத்தத்தை அவங்க மேல சுமத்தி விரட்டி அடிச்சாச்சுங்க.
சபாசு, நாம போட்ட திட்டத்துல முக்கால் பங்கு வெற்றி. அடுத்ததா தம்பி மனசுல நம்ம selvi பத்தி நினைப்ப உண்டு பண்ணிட்டோம்னா நம்ம எல்லாருக்கும் முழு வெற்றி கிடைச்ச மாதிரி தான். அதுக்கப்புறம் நம்ம செல்வியும் தம்பியும் ஒன்னா சேர்ந்துருவாங்க. அதுக்கு என்னடா பண்ணலாம் ராமா?
ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணு, ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணு, கன்னி குயிலே கன்னி குயிலே, பத்து தரம் பார்த்தேனே பத்தாம தான் கேட்டேனே. ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணு.
மாட்டே மாட்டே.
கரதொட்டு காவிரி யாரு கதை சொல்லி கொஞ்சது பாரு, மெதுவா மெதுவா. பசும்புல்லின் மடியின் மேலே பனியாலே பாய போட்டு வாலிபம் வாட்டுது, வேலைய காட்டுது. அடியே அடியே உனக்கும் நான் அணைச்சா பறக்கும் மயக்கம். ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணு.
முதல் முத்தம் நான் தர வேணும், பதில் முத்தம் நீ தர வேணும். தரவா தரவா. அதனால குத்தம் இல்ல, தெரியாட்டி கேடு புள்ளு. ஆமா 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 ஆமா. ஆஹா ஆஹா ஐயோ ஐயோ. ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணு கன்னி குயிலே, கன்னி குயிலே, பத்து தரம் பத்து மதம். ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணு.
தம்பி
நீயா?
நல்லா ஞாபகம் வச்சிருக்கியே.
எதுக்கு வந்த?
எதுக்கு வருவாங்க? கொஞ்சம் பணம் தேவைப்படுது பிரதர்.
தேவைப்பட்டா
இருக்கிறவன் இல்லாதவனுக்கு தரணும், அதான் தர்மம். நீ இருக்கிறவன், நான் இல்லாதவன், எப்படி?
I say you get out.
நீ எந்த பாஷையில வேணாலும் திட்டு, கோச்சுக்க மாட்டேன். பணத்தை மட்டும் கொடுத்துரு, டக்குன்னு போயிடுறேன்.
குடுக்கலன்னா என்ன செய்வ?
கொடுக்கலன்னா தம்பி, உன்னை பத்தியும் குடும்பத்தை பத்தியும் உடம்பு சரியில்லாம இருக்கிற உங்க அம்மாவை பத்தியும் நான் நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கேன். பாவம் நோயாளியான அந்த அம்மா, நீங்க ரெண்டு பேரும் இங்க நகமும் சதையுமா பூவும் நாருமா ஒற்றுமையா இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. தான் மருமவ சீக்கிரமே தனக்கு ஒரு பேரனை பெற்று கொடுப்பான்னு பகல் கனவு கண்டுகிட்டு இருக்காங்க. ராம மாதிரி இருக்கிற தான் மாமன் சீதை மாதிரி இருக்கிற தான் மருமவளை வீட்டை விட்டு அடிச்சு துரத்திட்டான்னு கேள்விப்பட்டா வயசான காலம் வேற, தாங்காத நினைக்கிறேன், பொட்டுன்னு போயிடுவாங்க. எனக்கே பாவமா இருக்கு, உனக்கு எப்படி? பணமா பாசமா? அம்மாவா நான் உன் ஊருக்கு போகவா?
You bloody rascal, என்ன பிளாக்மெயிலா பண்ற?
Memorable photograph. எங்க உயிரை பணைய வச்சு எடுத்த படம் எப்படி இருக்கு?
இது உன்னை எந்த நிமிஷமும் குற்றவாளி கொண்டு நிறுத்தும்.
உன் பொண்டாட்டி பொட்டு அழிக்கக்கூடிய சர்வ வல்லமை படைச்ச போட்டோ.
You rascal!
இது எப்படி இருக்கு? இதுக்கு நெகட்டிவும் இருக்கு. எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துடுறோம். ஆனா அதுக்கு கொஞ்சம் நீ சில்லறை செலவு பண்ணணும்.
ரொம்ப இல்ல, தலைக்கு ஒண்ணு 3 லட்சம்.
நன்றி கெட்ட ராஸ்கல்ஸ், நான் போட்ட சோத்தை தின்னுட்டு எனக்கே துரோகம் பண்றீங்க.
உணர்ச்சி வசப்படாத ராஜா, எங்களுக்கும் கோவம் வரும், அப்புறம் ரேட் ஏறும், நீ அதிக பணம் கொடுக்க வேண்டிய வரும்.
கொடுக்கலனா
இது போலீஸுக்கு போகும்.
அப்புறம் என்ன நடக்கும்னு நீயே யோசிச்சு பாரு.
ஆல்ரைட், உங்க கூட பழகின பாவத்துக்கு எனக்கு இந்த தண்டனை தேவைதான். நீங்க கேட்ட பணத்தை நான் தரேன், ஆனா எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க.
ஒரு வாரம் டைம் தரோம், அதுக்குள்ள பணத்தை ரெடி பண்ணிடு. இல்ல <laughs> கம் let's go. <laughs> ராஜா பையன் மிரண்டுட்டா, போட்டோ பார்த்தது பேய் அரைஞ்ச மாதிரி ஆயிட்டா.
ஒரே வாரத்துல 3 லட்சத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட போறான்.
சோ லாட்டரி டிக்கெட் வாங்காமலேயே 3 லட்சாதிபதிகள் அடுத்த வாரம் உருவாக போகிறார்கள்.
Cheers!
ஏய் போட்டோ போட்டோ.
அம்மா, எதுக்கு சியர்ஸ்?
ஒண்ணுமே இல்ல, ராஜா பையன் நம்மள வெளியே அனுப்பிச்சுட்டா எத்தனை நாளைக்கு தான் உன் ஆதரவுல நாம இருக்கிறது?
அதனால தனி ட்ரூப் ஆரம்பிக்க முடிவு பண்ணிருக்கோம். நீ என்ன சொல்ற?
என்னமோ செய்யுங்க.
selvi, உனக்கு ஏமா அந்த வேலையெல்லாம் சொன்னா கேட்க மாட்டேன். ஏன் நார கழிச்சிட்டு இருக்க? சமையல் ஆகி போச்சு, சாப்பிட்டுட்டு பேசாம படுத்து தூங்க வேண்டியதானே. என்ன வேலை பண்ணிட்டு இருக்க நீ? போமா நீ, சின்ன பிள்ளை மாதிரி எல்லாம் பண்ணுவ. selvi, selvi என்னம்மா ஆச்சு? selvi, selvi என்னம்மா?
அம்மா, என் புருஷன் கொலைகாரன் நிக்கிறாருமா.
பாவி selvi, கொன்னவன் புருஷன், செத்தவன் என் பிள்ளம்மா.
உங்க புள்ளையம்மா?
ஆமாம்மா,
பெத்த மகளா என்ன பாவிச்சீங்களே, உங்க புள்ளைய என் புருஷன் கொண்டாரு.
எப்பவோ ஒரு நாள் ராவணன் செத்தான், அதுக்கப்புறம் நரகாசுரன் செத்தான். இப்போ காசுக்காக ஆசைப்பட்ட ஒரு ஊதாரி செத்து பூமாதேவியோட பாரத்தை குறைச்சிட்டா. selvi, நான் பெத்த பிள்ளை இப்படி போய் இப்ப என் கவலை எல்லாம் அது இல்லம்மா. இந்த பாவியை கொன்ன பழி உன் புருஷன் மேல வந்துடுச்சேன்னுதான். அவரை உன் கூட சேர்த்து வைக்க வேண்டிய இந்த நேரத்துல இப்படி எல்லாம் நடந்து போச்சேன்னு நான் கவலைப்படுறேன். இது எப்படிமா இங்க வந்துச்சு?
ராமுதான்.
ராமு, ஏதோ ஆதாயத்தோட தான் எவனோ அந்த படத்தை எடுத்திருக்கான். இது கிடைச்ச இடத்துக்கே போய் ஏதாச்சும் விவரம் கிடைக்குதான்னு பாரு.
ஹலோ, யார் பேசுறது?
நான் தான் சுந்தரம் பேசுறேன். பாலு இல்ல?
இல்ல, என்ன விஷயம்?
வேற என்ன, எல்லாம் பண விஷயம்தான். பேசின பணம் ஒன்றும் கைக்கு வந்து சேரல. பாலு வந்தான்னா என்னை வந்து பார்க்க சொல்லு.
எங்க இருந்து பேசுற?
ஹோட்டல் சங்கம்,
1 மினிட் எழுதிக்கிறேன். ஹோட்டல் சங்கம்
room number
707 village ரோடா? ஓகே.
உஷா, யார் போன் பண்ணுது?
சுந்தரம், பணம் வேணுமா? ஹோட்டல் சங்கத்துல 707ல இருக்கானா?
Yes please. Hello hello sir.
Hello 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 hello. Blood உடனடியா வெட்டரி ஹாஸ்பிடல் அட்மிட் பண்ணு. எடுத்துட்டு போ, குயிக். Yes sir.
Doctor, doctor, புல்லட் எடுத்தாச்சு.
என்ன
அவசரமா பிளட் ஏத்தணும்.
பிளட்டா?
இங்க கூட பிளட் இல்ல.
இது ரத்தத்தை ட்ரை பண்ணலாமா?
Yes doctor, you are correct. இதோட ரத்தத்தை அதுக்கு கொடுக்கலாம். பீட்டர், எப்படியோ ஆபத்து நீங்கிடுச்சு.
Yes, very lucky dog.
Balu, Sundaram நாய் சுட்டு விவரம் பேப்பர்ல வந்திருக்கு. அதை அந்த நாட்டு ராமு தான் காப்பாத்தி ஆஸ்பத்திரியில சேர்த்து எல்லா உதவியும் பண்ணிருக்கு.
அது மட்டும் இல்ல, அடிபட்ட நாய்க்கு பக்கத்துல இருந்து அந்த ராமு காவ காக்குதான். அது அங்க உள்ளவங்களுக்கு எல்லாம் ஆச்சரியமா இருக்குதான்.
அந்த நாய் இன்னும் உயிரோட இருக்கா?
சுந்தரம், நாய்க்கு மோப்ப சக்தி அதிகம். அதுங்க உன்னை காட்டி கொடுக்கறதுக்குள்ள முதல்ல அதுகளை தீத்து கட்டு.
முதல்ல அதை தீத்து கட்டிட்டு வந்து பேசிக்கிறேன்.
அடுத்தது ராஜாவை தீத்து கட்டணும். அவங்கிட்ட இருந்து பணத்தை கறந்தா மட்டும் போதாது, நம்மள நடுத்தருவுல நிறுத்தின அவனை அந்த நாய்களை போலவே தீத்து கட்டணும்.
போத நிறுத்துங்க. உங்க அயோக்கியத்தனத்துக்கு ஒரு எல்லையே இல்லையா? ராஜா உனக்கு தான் சொல்லி சொல்லி என்னுடைய பலவீனத்தை பயன்படுத்தி அவருக்கும் அவர் மனைவிக்கும் துரோகம் செய்ய வச்சுட்டீங்க. ஆசைப்பட்டவர் கிடைக்காட்டியும் பக்கத்துல இருந்தாவது பாத்துக்கிட்டு இருந்தேன், அதையே நாசப்படுத்திட்டீங்க. இப்போ அவரையே கொல்லணும்னு சொல்ற உங்க சாவகாசம் எனக்கு வேண்டாம். போங்க வெளியே.
என்னம்மா சேம் சைட்ல கோல் போடுற?
<laughs> அம்மா கட்சி மாறிட்டாங்க போல இருக்கு.
Shut up. இன்னும் ஏன் நிக்கிறீங்க? போங்க வெளியே.
அம்மா உத்தம பத்னி, எங்களை விரட்டிட்டு அவங்கிட்டே போய் நீ உண்மை சொன்னாலும் அவனை பொறுத்த வரைக்கும் உன் சாப்டர் க்ளோஸ். டேய் வாங்கடா.